அதே கால் அதே கால் ஓடாத ஓடாத நில்லு ஓடாத எங்களால் ஓட முடியாது ஓடாத நான் வள கொண்டான நினைச்சேன் கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறார் சார் ஒரு ஏசி வண்டியா கொண்டு ஓ மூஞ்சி ஏசி கேக்குதா உள்ளமோஷன் விஷயம் நினைக்கிறேன் அழிவு இருக்கையா உன்னுதான் கேட்கிறாரு

உங்களுக்கு சார் மூஞ்சி முகரையும் பாரு மான மரியாதை சூடு சுரன் எல்லாம் உதவி வந்த உட்கார்ந்து இருக்கு சாரு சோறு அது இல்லடா

சூக்காலோட ஒரே மிதி அங்க இருந்து இங்க வந்து குளுங்க கிரண்டு பார்த்தா உள்ள இருக்கு தப்பு மாபெரும் தப்பு இந்த சுதந்திர இந்தியால பத்தாயிரம் ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா ட ஏடா எடுத்தது ஏன் பாக்கெட்ல இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன் அங்க பாருங்க ஒரு தேவதை பருத்தி

இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுமதிச்சேன்னு வச்சுக்க இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டார உலகத்துக்கு என்னடா பாவல் செஞ்சேன் இப்படி ஒரு டிஸ்கோ கூட ஆரம்பிச்சு என் கடையோ போட்டு கடையோ மாற்றிட்டிக்கலடா இந்த டிஸ்கோ கொடியா என் அப்பா இங்கே நான் போனேன் பாஸ்டாக ஓட்டாண்டே பைக்

பொல்லாத சட்ட மாமா விஜயலட்சுமி எப்ப மா வந்து காலையிலேயே வந்துட்டேன் அம்மா இவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்திருந்துட்டு இப்பதான் போனாங்க அப்படியா என்ன மாமா உங்க பிள்ளை இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தாச்சு அப்படியா என்ன மாமா அப்படியா இன்டர்வியூ எப்படி செஞ்சேன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா அதெல்லாம் நல்லதான் செஞ்சாங்க

பக்கம் வர துடித்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேன் ஐயையோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேநீ மலை மலைத்தேன் என்ன வள்ளி மணி எட்டாகுது இப்ப நான் பிடிச்சியா இது பாரு

அண்ணே அபூட்டன் ஆயிட்டாரு ரெடியா மாமா டேய் என்னடா தீ குச்சி ஜோசியம் ஒரு அளவும் புரிய டேய் மோகன் மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு எதிர் அணியினர் வரவே இல்லை ஏன் வரவே மாட்டார்கள் பொன்யல் வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனே களத்திற்கு வரவும் வெற்றி அல்லது வீர மரணம் என்னடா இந்த பொன்வயல் கிராமத்துக்கு வந்த சோதனை இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஒருவரும் இல்லையா இதே டாயபாஸ் கிடையாது கபடி போட்டி குண்டனுங்க என்ன சிக்கன் தானுங்க ஜெயிச்சு காமிச்சுட்டா ஜெயிச்சுட்டா மடப்புனு தானே முத்தம் விடுப்பேன் பாப்ல இந்த தடையங்களை அமுக்கிற அமுக்கல முத்தம் மொத்தமா வந்து சேர்ந்த உனக்கு தூள் கிளப்பு

ரவுண்ட கட்டாாம் புரி கைக்க कबड्डी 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 कब সাথে

தம்பி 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 தமி தமிழ் தமிழ் தம்பி